மூளை கட்டினா என்ன, அது எதனால் வருகின்றது? மூளைக்கட்டிங்கிறது யாருக்கு வேணாலும் வரலாம். அது ஏன் வருதுன்னா அதற்கான காரணம் 99% அறியப்படாத ஒன்று. மீதி 1% காசு பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக் ப்ரீடிஸ்போஸ்ன்னு சொல்லுவாங்க. மூளைக்கட்டி டாக்டர் வந்தா எப்படி நாங்கள் கண்டுபிடிக்கிறது? இப்போ மூளைக்கட்டி தலையினுடைய முன்பகுதியில் கட்டி ஏற்படும் பொழுது சைக்காட்ரி பிஹேவியர் சேஞ்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. காதுக்கு மேல் உள்ள தலைப்பகுதியில் கட்டி ஏற்படும் பொழுது என்ன ஆகும்னா ஃபிட்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி காதினுடைய செவித்திறன் குறைந்து போகிறதுக்கு, காது கேட்காம போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். மூளையினுடைய நடுப்பகுதியில் கட்டி ஏற்படும் பொழுது பார்த்தீங்கன்னா contralateral side hemiparesis or hemiplegia மாதிரி வரதுக்கு வாய்ப்பு உண்டு. மூளையினுடைய நீர்ப்பாதை வென்ட்ரிகல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுக்குள்ள ஒரு கட்டி ஏற்பட்டதுன்னா திடீர்னு வாந்தி, மயக்கம், கண் பார்வை குறைபாடு இதெல்லாம் ஏற்படும். மூளையினுடைய பின்பகுதி ஆக்சிபிட்டல் லோப்புல ஒரு கட்டி வர பார்த்தீங்கன்னா அதுவும் கண் பார்வை கோளாறுகளையும் சமயத்தில் பார்வை இழப்பையே அது உண்டாக்கும். சிறுமூளை பகுதியில் கட்டி ஏற்படுறப்ப என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா எந்த சைடில் கட்டி வருதோ அந்த சைடே நம்ம தள்ளிக்கிட்டு போவோம். சிறுமூளையினுடைய நடுப்பகுதியில் கட்டி வரும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா கை கால் நடுக்கமெல்லாம் வரும். இதை வைத்து நாம் எந்த பகுதியில் கட்டி ஏற்பட்டுள்ளது என்பதை அறிந்து கொள்ளலாம்.